லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன பிரணமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. தமிழலை ஆன்மீக நேயர் பெருமக்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இன்னைக்கு வந்து நம்ம நிகழ்ச்சியில செல்வம், பொதுவாக செல்வம்னு சொன்னாலும் செல்வோம், அதாவது செல்வம் தங்காது போய்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி செல்வம் போயிட்டே இருந்துச்சுன்னா வீட்டில் நாம் எப்படி வந்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறது? வாழ்க்கைக்கும் பொருள் தேவை, வாழ்வதற்கும் பொருள் தேவை. அப்படின்னா வீட்டில் செல்வம் இருந்தாலும் லட்சுமி மகாலட்சுமி வீட்டுக்குள்ள உட்காந்தா தானே நல்லா இருக்கும். அதுக்கான பரிகாரம் என்ன சொல்லலாம்? கணவர் நிறையா சம்பாதிக்கிறாரு, நானும் சம்பாதிக்கிறேன், ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் தங்கவே மாட்டேங்குது, எப்படியோ செலவாயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல்ல நம்ம வந்து வீட்லேயே சில பரிகாரங்களை செய்யணும், கோவிலுக்கும் போயிட்டு வரணும். வீட்டில் என்னென்ன பரிகாரங்கள்லாம் முக்கியமான விஷயம், நம்முடைய இல்லத்தை தூய்மையாக முதல்ல வச்சுக்கணும். வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய ஈசானிய பாகத்தில் அடைப்புகளோ அல்லது எக்கச்சக்கமான குப்பைகளோ அந்த இடத்துல கொண்டு மூட்டையை வைக்கிறது, காலணிகளை வைக்கிறது, இது மாதிரி அந்த இடத்துல ஒரு கேப் இருக்கணும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இடைவெளி இருக்க வேண்டும். அந்த இடத்துல கொண்டு எதையும் அடைக்கக்கூடாது. அந்த இடத்துல ஒரு கோலம், ஒரு தாமரை கோலம் வரைஞ்சி அந்த இடத்துல ஒரு பாத்திரம், ஒரு செப்பு பாத்திரத்திலையோ இல்லை தாமரை பாத்திரத்திலையோ ஏதோ ஒரு நல்ல பாத்திரத்தில் தூய்மையான நீரை வச்சு புஷ்பங்களை போட்டு ஒரு விளக்கு ஏற்றினோம் அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு தன வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு எளிமையான பரிகாரம். அதுக்கு அடுத்ததாக சொல்லும் பொழுது வாஸ்துப்படி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இல்லத்தில் கழிவறை தூய்மையாக இருக்க வேண்டும். குளிக்கக்கூடிய அறையும் கழிவறையும் தூய்மையாக இருக்க வேண்டும். என்ன சார் அதை போய் தூய்மைன்னு சொல்றீங்களே? உண்மை, அதுவும் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய கழிவுகளை எடுத்துட்டு போகுதுன்னு சொன்னால் அதுவும் தூய்மையாக இருந்தால்தான் வியாதிகள் வராது. அறிவியல் ரீதியாகவும் நம்ம பார்க்கணும். இதையும் வாஸ்துல சொல்லியிருக்காங்க. அதனால கழிவறை தூய்மையா இருக்கணும். அதே மாதிரி குளிக்கக்கூடிய அறையில எந்த துர்நாற்றங்களும் வரக்கூடாது. ஒரு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்னு சொல்லுவோம், அதுக்குள்ள போ நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வைப்போம். அதெல்லாம் இல்லாமல் வீட்டில் வந்து எல்லாமே பார்க்கும் பொழுதே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அந்தந்த புத்தகாலயா அந்த புத்தகத்தில் எல்லாம் சரியாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கணும். அதே மாதிரி துணிமணிகள், முக்கியமாக படுக்கிறோம் பாருங்க, இந்த பாய், பெட்டு, தலகாணி இதெல்லாம் கூட சரியான வரிசையில் கிரமமாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கணும். அதில் கூட ஒழுங்கு இருக்கணும். அப்ப இந்த ஒழுங்குங்கிற விஷயம் இருந்தாலே நாம எப்படியும் பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயங்கள் உள்ள வராது. வழக்கம் போல செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாளில் வெள்ளிக்கிழமையில சாம்பிராணி போடுறது நம்முடைய இல்லத்துல வழக்கம். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். முக்கியமாக அந்த மாவலைன்னு சொல்லுவாங்க சார், அந்த மாவலையை நம்முடைய நிலைவாசலிலே கட்டி வைக்க வேண்டும். கொழுந்தான மாவலையை பறிச்சுட்டு வந்து ஒரு வாரம் கூட அதை வச்சுக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா என்னன்னா, தீய காற்றுகள் அசுத்தங்களை அது தான் ஏற்றுக்கொண்டு தூய்மையான காற்றாக வெளியில் விடுகிறது. அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் அதை சரிப்படுத்தணும். அடுத்ததா இல்லத்துல ரொம்ப முக்கியமா செல்வம் தங்கணும்னா கெட்ட வார்த்தைகள் பேசவே கூடாது.
நல்ல வார்த்தைகள் பேசணும். எப்ப பார்த்தாலும் சில பேரை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாக்குக்கு வாக்கு, வார்த்தைக்கு வார்த்தை, ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. அதை மாதிரி எதுக்கெடுத்தாலும் எதிர்மறையாகவே பேசுறது, இது நடக்காது, இருக்காது, இதெல்லாம் சொல்லாம நடக்கும், எல்லாம் நல்லதா நடக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லதுங்க பேசும்போது கூட நல்லதுங்கம்பாங்க. அப்படி சொல்ல சொல்ல அஸ்து தேவதைகள் என்ன செய்யுமா, அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுமா. சரிங்க, நீங்க விஷயத்துக்கே இன்னும் வரல, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்கலாம். முக்கியமாக சொல்கிறேன், அப்போ இல்லத்தில் செல்வம் தழைச்சிருக்கணும்னா மகான் ராகவேந்திர சொன்ன ஒரு முக்கியமான பரிகாரத்தை இந்த இடத்துல நான் சொல்லணும். அவங்க யாருங்க? ராகவேந்திர சுவாமிகள் கிட்டத்தட்ட எப்பவோ வந்து சமாதி ஆயிட்டாரு ஜீவ பிருந்தாவனத்தில். அவர் எப்படி சொன்னார் அப்படின்னா, அவருடைய அருள் பெற்றவர்கள் இன்னைக்கும் நம்ம பக்கத்துல இருக்காங்க. அதுல ஒரு மிக முக்கியமான பக்தை ஸ்ரீமதி பத்மா வைத்தியநாதன் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் ராகவேந்தருடைய அருளை பெற்று சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன அந்த விஷயத்தை அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். அது பல ஆன்மீக மலர்லையும் வந்திருக்கு. அதைத்தான் நான் இங்க உங்கள்கிட்ட பரிமாறிக்கிறேன். என்னன்னா, வியாழக்கிழமையில ரெண்டு நெல்லிக்காய் வாங்கணும். முதல்ல தலைபாகத்தை லைட்டா வெட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய சதை பகுதியை சுரண்டி எடுக்கணும். அதாவது அதுல ஒரு விதை இருக்கும், சீடு இருக்கும். அதை தூக்கி போடாம ஒரு நெய் பிடிக்கக்கூடிய அளவுக்கு, குறைந்த அளவு நெய் பிடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ரெண்டு நெல்லிக்காய்களையும் நாம் ஒரு சரி சரிசமமாக நெய் நெய் வந்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த சதைகளை எடுத்து வச்சுட்டு, அற்புதமாக நிறையா செல்வம் வேணும் அப்படிங்கிறவங்க அஞ்சு திரி போடலாம். பஞ்சு திரியில அஞ்சு திரி ஏற்றிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு எனக்கு தேவையான அளவு செல்வம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு திரி போட்டுட்டு ரெண்டு அகலுக்குள்ள அந்த நெய்யோடு புனிதமான நெய்யா இருக்கணும், உண்மையான நெய்யா இருக்கணும், தூய்மையான நெய்யா இருக்கணும். அப்போ வெண்ணெய் வாங்கி தான் நம்ம காய்ச்சணும். அப்போ அந்த நெய்யை எடுத்துட்டு வந்து அந்த நெல்லிக்காயில சேர்த்துட்டு, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியான அந்த தலையை எடுத்துட்டு அந்த நெல்லிக்காயினுடைய தலையை சீவி அதுக்குள்ள இருக்கக்கூடிய சதைகளை வெளியில கொண்டு வந்து முடிந்த அளவு கொஞ்சம் சிரமமான காரியம்தான், அதை நம்ம செஞ்சுட்டு எந்த நேரத்தில் விளக்கேற்றணும்னா வெள்ளிக்கிழமையில ஏழரையிலிருந்து ஒன்பதுக்குள்ளாக இருக்கக்கூடிய நேரம் குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்துல நம்ம என்ன செஞ்சாலும் திருப்பி திருப்பி நமக்கு லட்சுமி கடாட்சம் கடத்திக்கிட்டே இருக்கும். குளிகை நேரத்துல ஒரு கிரகப்பிரவேசம் செஞ்சீங்கன்னா வச்சுங்க, ஒரு வீடு ஒரு புதுமனை புகுவிழா பண்ணீங்கன்னா இன்னொரு வீடு கட்டிடுவீங்க. அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்கினால் இன்னொரு தொழில் தொடங்குவீங்க, அபிவிருத்தின்னு பேர். அதனால குளிகை நேரத்தில் நல்ல காரியங்களை செய்யணும். கடன் கொடுத்தா கூட கடன் அடைபட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றி கனகதாரா சோஸ்திரம், ஆதிசங்கர பகவத்பாதாள் ஒரு ஏழை தம்பதிகள்கிட்ட சேர்ந்து பவதி பிச்சாந்தேகின்னு கேட்ட பொழுது அன்னைக்கு துவாதசி திதி. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன கொடுக்கறதுன்னு தெரியல. ஒரு பிரம்மச்சாரி குழந்தை வந்திருக்கணும்னு அவங்கள்ட்ட இருந்தது ரெண்டே ரெண்டு நெல்லிக்கனிகள், அதை கொண்டு கொடுக்குறாங்க. அந்த நெல்லிக்கனியை ஆச்சாரியால் ஆதிசங்கர பகவத்பாதாள் பார்க்கிறார். அந்த நெல்லிக்கனி எந்த அளவு அழுகி இருக்கிறதோ அப்படிப்பட்ட சூழல் தான் அவர்கள் இல்லத்தில் இருக்கிறதுன்னு தெரிஞ்சோடனே பகவத்பாதாள் கண்கள் கலங்கி, அங்கம் ஹரே புலகபூஷணம் ஆசிரயந்தி பிருங்காங்கனேவ முகுலா பரணம் தமாலம் அங்கீ கிருதாகில விபூதிர பாங்கலீலா மாங்கல்ய தாஸ்து மம மங்கள தேவதாயாக அப்படின்னு சொல்லக்கூடிய கனகதாரா சோஸ்திரத்தை அப்படியே மழை மாறி பெய்கிறார். சொல்ல சொல்ல மேலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் தன்னுடைய இரு கரத்தாலும் தங்க நெல்லிக்கனிகளை அந்த பாடல் முடியிற வரைக்கும் கொட்டிக்கிட்டே இருக்கா. அப்புறம் அந்த கேரள பகுதியில் அவங்க தான் முதன்மையான பணக்காரங்கிறத அந்த சரித்திரம் சொல்லுது. இன்னைக்கும் கேரளால அந்த வீடு இருக்கு. எதற்கு சொல்லுகிறேன், இந்த பரிகாரத்தை நாம் நம்முடைய இல்லத்திலே நம்முடைய இல்லத்து பெண்கள் செய்து வர இல்லம் மகாலட்சுமி வாழக்கூடிய ஆலயமாக மாறிவிடும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் சொல்லிக்கிறேன். முக்கியமாக இதை செய்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயமோ தாயார் ஆலயமோ மகாலட்சுமி ஆலயமோ சிவபெருமான் ஆலயமோ அங்கு இருக்கக்கூடிய மகாலட்சுமியோடைய சந்நிதியிலே சென்று நெய் விளக்கு ஏற்றலாம். நிறையா தலங்கள் இருக்கு. முக்கியமாக சொல்லும்போது திருமலை திருப்பதி கோயிலுக்கு பிரார்த்தனை செய்கிறது, இல்லைன்னு சொன்னால் ஸ்ரீரங்கம். ஏன்னா ஸ்ரீரங்கம் சுக்கிரனுடைய தலம் அப்படிங்கிறதுனால ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் பாதம் முக்கியம். அந்த பெருமாளை பாதத்தை பிரார்த்தனை செய்து வீட்டில் தீபம் ஏற்றினாலும் செல்வத்துக்கு குறைவு இருக்காது. எனவே வெள்ளிக்கிழமையில் இந்த வழிபாட்டை நாம் செய்ய செய்ய, அதாவது நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வர இல்லத்திலே செல்வம் தழைத்தோங்கும். அந்த மாசம் ஃபுல்லா செல்வத்துக்கு யார்ட்டையும் கடன் கேட்கணும் அவசியமே இருக்காது. நம்ம கடன் கொடுக்கக்கூடியவங்களா ஆயிடுவோம். அதனால இந்த நெல்லிக்காய் தீபத்தை மகான் ராகவேந்திர சொன்ன விதத்திலே நாம் செய்து வர நம் இல்லத்திலே மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிற விஷயத்தை தமிழலை ஆன்மீக நேயர்களுக்கு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.